24/7/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோவுக்கு எப்படியெல்லாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து நேற்று கொடுத்த நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓவரால் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. 7 நம்பர் 5 நம்பர் திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கிடச்சிது, ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி தொடர்ந்து நமக்கு அதே சேம் டைம் நமக்கு 6ஆம் நம்பர் அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரெண்டுமே தொடர்ந்து மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நேற்று கொடுக்கப்பட்ட நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 66 13 அப்படின்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 810 75, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 737 56. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இருக்குது. இதை வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். நமக்கு ஒரு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயும் நேற்று வந்து 613ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே சேம் டைம் நமக்கு வந்து திரும்ப வந்து நமக்கு அதே சேம் டைம் 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் அது 3ஆம் நம்பர் இதை கொஞ்சம் பேசிக்காக வச்சு ஆடுவாங்க. 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரும் அப்படிங்கிறது எனக்கு கணக்காக வருது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. ஏன்னா இங்கே வந்திருக்குல்ல உங்களுக்கு 6 1 3 இது மாதிரி மறுபடியும் நமக்கு கொஞ்சம் ஓல்டு ரிசல்ட் சாயலில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அது போக ப்ளஸ் 756 இல்லையா? இந்த 756 தான் நேற்று 8 மணிக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் அடிச்சதில் வந்து நமக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம என்ன சொன்னோம்னா ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதாவது நேற்று சாயந்தரம் 6 மணிக்கு அடித்த நம்பரும் 8 மணிக்கு முந்தா நாள் சாயந்தரம் 6 மணிக்கு அடித்த நம்பரும் 8 மணிக்கு அடித்த நம்பரும் ஒரே மாதிரி இருந்துச்சு. 8 மணிக்கு அடித்த நம்பரும் 1 மணிக்கு அடித்த நம்பரும் ஒரே மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பரும் 8 மணிக்கு அடிக்கப்பட்ட நம்பர் ஒரே மாதிரி இருக்குது. அதாவது இப்போ புரியுதுங்க நான் சொல்கிறது? இதுக்கு முதல் ரிசல்ட்டும் இந்த ரிசல்ட்டும் ஒரு மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரிசல்ட்டும் இந்த ரிசல்ட்டும் ஒரு மாதிரி வர காரணமாக அதே மாதிரி நமக்கு அடுத்த ரிசல்ட்டு நம்ம 613 இல்லையா? இந்த 613 ஒட்டின மாதிரியான நம்பர்கள் தான் நமக்கு அடுத்தது கிடைக்கணும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நமக்கு 8 மணிக்கும் 1 மணி ரிசல்ட்டு ஒரு மாதிரியும் அதே மாதிரி 6 மணிக்கும் அதே மாதிரி 8 மணிக்கும் ஒரே மாதிரி வருது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இப்போ நான் இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 613 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகி 2 நம்பர் வரணும். அதே மாதிரி 7 6 5 சரிங்களா? 5 7 6 இந்த 3 நம்பர்லேருந்து ஏதோ ஒரு நம்பர் மேட்ச் ஆகி வரணும். அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னா 7க்கு 2 அப்படிங்கிறத செட் ஆகுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 2ஆம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன் 2ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 7க்கு 2 அப்படின்னு வச்சா தான் நமக்கு இந்த பழைய கணக்கு வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது சார். சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சேம் டைம் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வரல அப்படின்னா 6ஆம் நம்பர் வரும் ஆட்டத்தில். என்னங்க 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க சம்மந்தமே இல்லாமன்னு கேட்கலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நேற்று என்ன கொடுத்தாங்க? 6ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க. நேற்று ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 613, அது சேம் நம்பர் தான் நான் சொன்னேன் உங்களுக்கு. 613லேருந்து 6ஆம் நம்பரை வச்சு நமக்கு ஏ போலே 6ஆம் நம்பர் வைக்கலாம். ஏன்னா நீங்கள் தெரியும் நினைக்கிறேன் 7க்கு 6ங்கிற மேட்ச் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா 7உடைய பவர் 2 அப்படிங்கிறதுனால நமக்கு அப்படியே வருது. அந்த மாதிரி இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று நாளைக்கு ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று 2ஆக இருக்கணும், இல்லைன்னா 6ஆக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுபோக கொஞ்சம் மிஷின் சார்ட்டே ரெஃபர் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேசிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 613, 700, 075, 756 இதான் பேசிக். இந்த பேசிக் வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கட்டாயமாக நமக்கு 2ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர், ரெண்டு நம்பர் ஏதோ ஒன்று செட் ஆகும். ஏன்னா இங்கேயும் அவருக்கு 6ஆம் நம்பர் உள்ளே வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 2ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர், ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சி போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன் 7ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் நம்பர் 5க்கு 7ங்கிற நம்பர் என்ன ஏற்கனவே 7க்கு 5 தான் கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். 7க்கு 5னா என்ன கணக்குனா 0க்கு 7ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 0க்கு 7 தான் 7க்கு 5 மாறி வருதே தவிர வேறு ஒன்றும் இல்லை. 0உடைய பவர் 5, 5க்கு 7, 7க்கு 5, 5க்கு 7 அந்த கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி மெத்தேடு தான் இங்கேயும் நமக்கு ஃபாலோ ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 7, அதாவது 5க்கு 7ங்கிறது ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5 7 5 7 அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் முடிஞ்சதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் இருக்கும். சரிங்களா? 7ஆம் நம்பர் பேசிக்காக நமக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கே வந்திருக்கு நமக்கு 7ஆம் நம்பர் அப்படி 73ன்னு உள்ளே வந்துருச்சு. சரிங்களா? 73ன்னு உள்ளே வந்தால் நமக்கு மறுபடியும் 7ஆம் நம்பர் வரும், வராமல் போகாது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான ஆட்டோ இருக்கும். மறுபடியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுக்குறோம். சரிங்களா? 7ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவே வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா 7ஆம் நம்பர் வரலைன்னா அந்த இடத்துல 3ஆம் நம்பர் வரும். ஏன் 3ஆம் நம்பர் வருதுன்னா எனக்கு 63 ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் இல்லை 7 37 73 ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி, அதாவது இங்கே இருக்கிற நம்பர், இங்கே இருக்கிற 6 டிஜிட் 5 டிஜிட் இருக்கிற இந்த 5 டிஜிட்லேருந்து ஒன்று அடித்தாங்கன்னா 73ன்னு இங்கே இருக்க நம்பர் அடிக்கணும். அப்படி இல்லைன்னா 63ன்னு இங்கே இருக்க நம்பர் அடிக்கணும். புரியுதுங்களா? இப்படி இந்த மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் வருதான்னு பாருங்கன்னு திரும்ப திரும்ப சொல்கிறோம். 63ங்கிற நம்பரை நம்ம வந்து அதில் வந்து ஏசியில் இருக்குது, இங்கே ஏபியில் கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஏசியில் வந்து நமக்கு 63 இருக்குது, 613 இருக்குது. அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே ஏபியில் கொடுக்குறோம். ஏபியில் வந்து நமக்கு 63 அப்படிங்கிறது ஏபியில் செட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏபி உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். 7க்கு அதாவது நம்ம என்ன கணக்குனா 5க்கு 3ங்கிற நம்பரும் அதே மாதிரி 7க்கு 6ங்கிற நம்பரும் கொடுக்குறோம். அந்த கணக்கில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி வருதானே. சரிங்களா? அதே மாதிரி சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 3ஆம் நம்பரும் வராமல் போகாது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப அதை பதிவு பண்ணுறோம். 3ஆம் நம்பர் வந்து 5க்கு, அதாவது 5 7 5 3 அப்படின்னு வரணும், இல்லை 7 5 7ன்னு வரணும். அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெஷலான நம்பராக தான் இருக்குது. இல்லைன்னா நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா 7 நம்பரையும் விட முடியாது. ஏன்னா 7 நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஏன்னா இன்றைக்கே வந்து 7 73 75ன்னு வந்துருச்சு. அப்போ 73 75ன்னு வந்தால் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க, அதில் மாற்றம் இல்லை. அதே மாதிரி 6 1ன்னு நமக்கு ஏற்கனவே மேலே கொடுத்துட்டாங்க ஒரு மணி ரிசல்ட்டில். இப்போ அந்த 6 1 6 3ன்னு வந்துருச்சு. அந்த 6 3 6 1 தான் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க, வேறு எதாவது அடிக்க மாட்டாங்க. இப்போ நேற்று நம்ம என்ன சொன்னோம், 75 திரும்ப ஆடுவாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி 75 ஆடினாங்களா, அது மாதிரி மறுபடியும் நமக்கு இதே சேம் நம்பரை தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆடினாங்கன்னா பட் ஒவ்வொரு நாளைக்கு மிஸ் ஆகி போகும், டோட்டலாகவே மாறி போகும். சரிங்களா? அது இந்த மாதம் மட்டும் தான் நமக்கு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அடுத்த மாதம் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி மேட்ச் ஆகும். சரிங்களா? நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி மேட்ச் ஆகாது, மாறி தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி 6ஆம் நம்பர் 5க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதே சேம் டைம் நமக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சி போர்டில். ஏன்னா 6க்கு 8 தான் ரொம்ப எவர்கிரீன் நம்பர், அதில் மாற்றம் இல்லை. 6ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர், ஏன்னா 1க்கு 3ங்கிற நம்பர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி தான் நமக்கு 6க்கு 8ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா 3ஆம் நம்பர் வந்தால் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பர், நீங்கள் நல்லா கவனமாக தெரியும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் வந்து 6ஆம் நம்பர் வரும். அப்போ இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான ரிசல்ட், ஒரே மாதிரியான நம்பர் தான். சரிங்களா? 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் டேரெக்டான பவரு, 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் டேரெக்டான பவர், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அந்த கணக்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே சேம் டைம் கணக்கு உங்களுக்கு வருதான்றதையும் பார்த்துங்க. அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இப்போ நம்ம ஒரு அக்செப்ஷனில் முன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. நம்ம நேற்றே பார்த்தோம், ஒரு 3 ட்ரா எப்படி கொடுத்தோம், நம்ம என்னென்ன மாதிரி மெத்தடை எடுத்தோமோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் கொடுத்தாங்களே தவிர வேறு எதுவும் மாற்றி கொடுக்கல. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதை புரிஞ்சுக்கங்க, அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5ஆம் நம்பர் சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 8ஆம் நம்பர் மட்டும்தான் வருமானா 4ஆம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகுது. ஏன் 4ஆம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 6க்கு 4ங்கிறது கொஞ்சம் எவர்கிரீனான நம்பர் தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. 6ஆம் நம்பர் வந்தால் உங்களுக்கு 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும், வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி மிஷின் சார்ட்டையும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிஷின் சார்ட்டும் எதிர்பார்க்குற மாதிரி நம்பர்கள் இப்போ பாருங்கள், 0 75ன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0 756ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ இந்த ரெண்டு ட்ரா நமக்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ ஒரே மாதிரி மேட்ச் ஆனால் நமக்கு கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவும் ஒரே மாதிரி மேட்ச், அதாவது 8 மணி ரிசல்ட், அதாவது 8 மணி ரிசல்ட்டும் 75 அப்படின்னு வந்துச்சு, 73ன்னு வந்துச்சு, இல்லை 76 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பர் மேட்ச் ஆயிரும். இல்லைங்க 63ன்னு மேட்ச் ஆகுது அப்படின்னா இந்த நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? இல்லைங்க இது ரெண்டுமே இல்லாமல் நமக்கு கணக்கில் வர நம்பர்னால் 278 அப்படிங்கிற நம்பர் கூட மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 278ங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது போக 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங் கொடுக்குறோம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கோங்க.